எங்களுக்கு சந்தேகம் வருது. KN Nehru ஆந்திராவை பூர்வீக குடியுரிமை கொண்டவர், ஆந்திர மாநிலத்தை சேர்ந்தவர். Ramki ஆந்திராவை சேர்ந்தவர். இங்கதான் எங்களுக்கு பெரிய சந்தேகமே வருது. சென்னை மாநகராட்சி தொழிலாளர்களுக்கு 200, 2000 தொழிலாளர்களுக்கு 21,000 மாசம் சொன்னா 48 கோடி ரூபாய் தான் தேவைப்படுகிறது. ஒதுக்கிற பணம் 270 கோடி ரூபாய். சரி, 70 கோடி வச்சுக்க, மீதி 200 கோடி யாருக்குடா போகுது? யாருக்கு போகுது? யாரு வீட்டு வரி பணத்தை Ramki என்ற முதலாளிகளுக்கு நீ கொடுக்கணும்னு சொன்னா இங்கதான் எங்களுக்கு சந்தேகம் வருது. 10 ஆண்டு திமுக ஆட்சியில் இல்லாத நேரத்துல தமிழ்நாட்டினுடைய கஜானாவை காலி பண்ணி நீ தனியார் முதலாளி வசத்தை ஒப்படைச்சு கொல்ல பக்கமா என் வீட்டு வரி பணத்தை எடுத்துக்கிட்டு எவனோ ஒருத்தவன் 15,000 மாசத்துக்கு சம்பளம் போடுவேன்னு சொன்னா நான் 21,000க்கு நான் வேலை செஞ்சேன், எனக்கு அந்த வேலையை கொடுங்க கேட்டு போராடுறவங்களை கூப்பிட்டு பேச முடியலன்னு சொன்னா முதலமைச்சர் அவர்கள் தலையிட வேண்டும். நாங்கள் பல போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த முதலமைச்சருக்கு நாங்கள் மறுபடியும் மறுபடியும் சொல்றோம், தேர்தல் நேரத்தில் பகை வேண்டாம். எங்களை ரொம்ப கேவலமாக இந்த சேகர் பாபுங்கிறவங்க பத்திரிகையாளர் பேட்டில நீங்க பார்க்கலாம். செய்தியை பார்க்கும்போது தூய்மை பணியாளர் விஷயம் வந்து நிருபர் அறிவிச்சோம்னா கெட்டலும் கேலியும் நக்கலும் நையாண்டியும் சொல்லிட்டு போற சேகர் பாபுக்கு அங்க இருக்கிற தொழிலாளர்கள் ஏதோ ஆமஞ்சாமி கும்பிடுறாஞ்சாமி இப்படி போறவன் இல்ல. இப்படி போறவனா இருந்தா அவன் 127 நாள் போராட மாட்டான், ஓடி இருப்பான் ஒரே நாள் போராட்டத்துல. முதலமைச்சர் அவர்களே, இந்த கேலியும் கிண்டலும் செய்கிற உங்களுடைய அமைச்சர்களை கொஞ்சம் மரியாதையாக பேச சொல்லு. ஏன்னா தூய்மை பணியாளர்கள் கொரோனா நேரத்தில் என்ன செஞ்ச தூய்மை பணியாளர்கள், தூய்மை காவலர்கள், ஊராட்சியில் வேலை செய்யற துப்புரவு பணியாளர்கள், நீங்க தான் கடவுள், நீங்க தான் எங்களை காலத்து பண்ண வந்த துஃபா. இது உங்க கால் இல்ல உங்க கையை. பாத பூஜை நடத்தணும். மேல இருந்து இதுக்கு ஒரு படி தாண்டி மேல இருந்து ஹெலிகாப்டர்ல இருந்து பூவெல்லாம் போட்டு மரியாதை செஞ்சான். கிராமத்துல ஒரு கதை சொல்லுவாங்க, காரியம் ஒன்னா காலை புடி, இல்லைன்னா எட்டி சிந்த புடியுமா. இப்ப என்னாச்சு நிலைமை? கொரோனா போச்சு, வரலா புயல் போச்சு, எல்லாம் போன பிறகு எல்லாரும் உரிமை கேட்டு போறாங்கன்னா இங்க இதான் பிரச்சனை. நீதி கேட்டும், உரிமை கேட்டும், எங்களுடைய சட்டப்பூர்வ அதிகாரத்தை கேட்டும், எங்களுடைய அங்கீகாரத்தை கூட எங்களை கௌரவமா நடத்து என்று சொன்னால் இவர்களுக்கு பிடிக்காது. நீ கௌரவம் நடத்தினால் கௌரவம் என்ன, நீதினா என்ன, எங்களுக்கு சட ஒதுக்கி சட ஒதுக்கி கொடு என்று சொல்லி கேட்டா என்ன நீ சங்கம் வச்சு போறியா, உன்னை நான் அடக்கிடுவேன், ஒடுக்கிடுவேன், இந்த வேலையெல்லாம் வேணாம். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, தேர்தல் நேரத்தில் எளிய மக்களை பகைச்சுக்கிட்டு உங்களுடைய கொளத்தூர் தொகுதியை விட்டு கொடுத்துறாதீங்க. ஏன்னா 2000 குடும்பம் இறங்கி வேலை செஞ்சாங்கன்னு சொன்னா.